Kamal sir, நான் சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டபோது கமல் சார் வந்து பார்த்தேன். அவர் கூட கொஞ்சம் பேசினேன். ஒரு நாளைக்கு வந்து அவர் வந்து அவரோட அண்ணா சாருஹாசன் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இந்த பையனை வந்து மகேந்திரன் கிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னார். ஸோ சாரு அண்ணா வந்து மகேந்திரன் கிட்ட கூட்டிகிட்டு போனார். மகேந்திரன் சார் அப்போ தான் எனக்கு மகேந்திரன் சார் ரொம்ப பிடிக்கும். ஒர்க் பண்ணால் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது. ஸோ அங்கே போயிருந்தேன். அவர் வந்து அப்போ தான் ஷூட்டிங்லேருந்து வந்திருந்தார். எங்கன்னா ஷிப்பில் ஷூட் பண்ணிட்டு வந்திருந்தார். சாருஹாசன் போய் சொன்னார், இந்த மாதிரி இந்த பையன் அப்படின்னாரு. அவர் அதெல்லாம் விட்டுட்டு, நீங்கள் நான் ஷிப் ஷூட்டிங்லேருந்து வந்துருக்கேன், கொஞ்சம் பியர்லாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்றீங்களா அவரை கேட்டார். ரெண்டு பேரும் உட்காந்து பியர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக சான்ஸ் கொடுக்கல பரவாயில்ல, பியர் சாப்பிடுவேன்னா கேட்கவே இல்லை அவங்க. அதான் ரொம்ப வருத்தம். நான் மகேந்திரன் சார் கிட்ட சொன்னேன், இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு. அவர் சொன்னார், நான் பண்ணதுலேயே மிக நல்லது உனக்கு இது மட்டும்தான் அப்படின்னாரு. ஸோ திருப்பி கமல் சார்கிட்ட வந்தேன். அவர் வந்து ஒரு கையில் ஒரு புக்கு கொடுத்தாரு, ஒரு இங்கிலீஷ் புக்கு. இதை வந்து ஒரு வாரத்தில் ஒரு ஸ்க்ரீன் பிளேயை மாற்றி கொடு அப்படின்னாரு. நானும் ராஜா கிருஷ்ணமூர்த்தி கிட்டி ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்தாரு. ஸோ நாங்கள் போய் கிட்டி வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார் அவர் சோழா ஹோட்டலில். எனக்கு வேலை கிடையாது, அதனால 2-3 நாளில் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்து அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இது ரெடியாக இருக்குன்னு. அவர் வந்து நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. பாரதி ராஜா கிட்ட போய் சொல்லு அப்படின்னாரு. நான் போய் பாரதி ராஜா கிட்ட இந்த கதை சொன்னேன், இந்த ஸ்க்ரீன் பிளே சொன்னேன். அவர் வந்து கேட்டுட்டு இன்னி வரைக்கும் வந்து அவர் என்னை கிண்டல் பண்ணுறாரு அந்த கதை சொன்னதுக்கு. வந்து நான் சொன்னது ஒரு எழுத்து அவருக்கு புரியாத மாதிரி நான் சொன்னேன், வேற யாருமே இப்படி கதை சொன்னதில்லை அப்படின்னு சொன்னார். அப்பதான் நினச்சேன், நான் வந்து வரணும்னா முட்டி மோதி நாமே வரணும். ஸோ அந்த ஸ்ட்ரகிள் போகும்போது தான் வந்து எனக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் வந்தது. கமல் சார் கூப்பிட்டு நாயகன் அழைச்சி நாயகன் பண்ண சொன்னார். So thank you sir, that was a big break.